பயிலும் சுடரொளி மூர்த்தியை,
பயிலும் சுடரொளி மூர்த்தியை, பயிலும் சுடரொளி மூர்த்தியை, பயிலும் சுடரொளி மூர்த்தியை.
பங்கயக் கண்ணனை,
பங்கைய கண்ணனை, பங்கைய கண்ணனை, பங்கைய கண்ணனை.
பயில இனிய,
பயில இனிய, பயில இனிய, பயில இனிய.
நம் பாற்கடல் சேர்ந்த பரமனை,
நம் பாற்கடல் சேர்ந்த பரமனை, நம் பாற்கடல் சேர்ந்த பரமனை, நம் பாற்கடல் சேர்ந்த பரமனை.
பயிலும் திருவுடையார்,
பயிலும் திருவுடையார், பயிலும் திருவுடையார், பயிலும் திருவுடையார்.
எவரேலும் அவர் கண்டீர்,
எவரேலும் அவர் கண்டீர், எவரேலும் அவர் கண்டீர், எவரேலும் அவர் கண்டீர்.
பயிலும் பிறப்பிடை தோறு,
பயிலும் பிறப்பிடை தோறும், பயிலும் பிறப்பிடை தோறு, பயிலும் பிறப்பிடை தோறு.
எம்மையாளும் பரமரே,
எம்மையாளும் பரமரே, எம்மையாளும் பரமரே, எம்மையாளும் பரமரே.
ஆளும் பரமனை கண்ணனை,
ஆளும் பரமனை கண்ணனை, ஆளும் பரமனை கண்ணனை, ஆளும் பரமனை கண்ணனை.
ஆழிப்பிரான் தன்னை,
ஆழிப்பிரான் தன்னை, ஆழிப்பிரான் தன்னை, ஆழிப்பிரான் தன்னை.
தோளுமோர் நான்குடை,
தோளுமோ நான்குடை, தோளுமோ நான்குடை, தோளுமோ நான்குடை.
தூமணி வண்ணனெம்மான் தன்னை,
தூமணி வண்ணன் எம்மான் தன்னை, தூமணி வண்ணன் எம்மான் தன்னை, தூமணி வண்ணன் எம்மான் தன்னை.
தாளும் கட தாளும் தடக்கையும் கூப்பி,
தாளும் தடக்கையும் கூப்பி, தாளும் தடக்கையும் கூப்பி, தாளும் தடக்கையும் கூப்பி.
பணியும் அவர் கண்டீர்,
பணியும் அவர் கண்டீர், பணியும் அவர் கண்டீர், பணியும் அவர் கண்டீர்.
நாளும் பிறப்பிடை தோறு,
நாளும் பிறப்பிடை தோறு, நாளும் பிறப்பிடை தோறு, நாளும் பிறப்பிடை தோறு.
எம்மையாளும் பரமரே, இல்ல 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 எம்மையாளு
எம்மையாளுடை எம்மையாளும் பரமரே, எம்மையாளும் எம்மை எம்மையாளுடை நாதரேன்னு எங்கிட்ட இருக்கு, மாத்திக்கிட்டுமா?
எம்மையாளுடை நாதரே,
எம்மையாளுடை நாதரே, எம்மையாளுடை நாதரே, எம்மையாளுடை நாதரே.
வெரி குட், நல்லா சேவிச்சுங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸ்.
ஆ, தன்யவாதகா.
அடுத்தது லலிதாம்மா சேவிக்கிறீங்களா?
மாமாஜி.
நாதனை ஞாலமும் வானமுமேத்தும்.
நாதனை ஞாலமும் வானமும் ஏத்தும். நாதனை ஞாலமும் வானமும் ஏத்தும். நாதனை ஞாலமும் வானமும் ஏத்தும்.
நருந்துழாய் போதனை.
நரும் துழாய் போதனை. நரும் துழாய் போதனை. நரும் துழாய் போதனை.
பொன்னெடுஞ் சக்கரத்து.
பொன்னெடும் சக்கரத்து. பொன்னெடும் சக்கரத்து. பொன்னெடும் சக்கரத்து.
எந்தை பிரான் தன்னை.
எந்தை பிரான் தன்னை. எந்தை பிரான் தன்னை. எந்தை பிரான் தன்னை.
பாதம் பணிய வல்லாரை.
பாதம் பணிய வல்லாரை. பாதம் பணிய வல்லாரை. பாதம் பணிய வல்லாரை.
பணியும் அவர் கண்டீர்.
பணியும் அவர் கண்டீர். பணியும் அவர் கண்டீர். பணியும் அவர் கண்டீர்.
போதும் பிறப்பிட இதோரு.
ஓதும் பிறப்பிடைதோறு. ஓதும் பிறப்பிடைதோறு. ஓதும் பிறப்பிடைதோறு.
எம்மையாளுடையார்களே.
எம்மையாளுடையார்களே. எம்மையாளுடையார்களே. எம்மையாளுடையார்களே.
உடையார்ந்த வாடையன்.
உடையார்ந்த ஆடையன். உடையார்ந்த ஆடையன். உடையார்ந்த ஆடையன்.
கண்டிகையன் உடைநாணினன்.
கண்டிகையன் உடை நாணினன். கண்டிகையன் உடை நாணினன். கண்டிகையன் உடை நாணினன்.
உடையார் பொன்னூலினன்.
உடையார் பொன்னூலினன். உடையார் பொன்னூலினன். உடையார் பொன்னூலினன்.
பொன்முடியன் மற்றும் பல்கலன்.
பொன்முடியன் மற்றும் பல்கலன். பொன்முடியன் மற்றும் பல்கலன். பொன்முடியன் மற்றும் பல்கலன்.
நடையா உடை திருநாரணன்.
நடையா உடை திருநாரணன். நடையா உடை திருநாரணன். நடையா உடை திருநாரணன்.
தொண்டரு தொண்டர் கண்டீர்.
தொண்டர் தொண்டர் கண்டீர். தொண்டர் தொண்டர் கண்டீர். தொண்டர் தொண்டர் கண்டீர்.
இடையார் பிறப்பிடைதோறு.
இடையார் பிறப்பிடை தோறு. இடையார் பிறப்பிடை தோறு. இடையார் பிறப்பிடை தோறு.
எமக்கெம்பெருமக்களே.
எமக்கெம் பெருமக்களே. எமக்கெம் பெருமக்களே. எமக்கெம் பெருமக்களே.
வெரி குட், நல்லா சேவிச்சிங்க மாமா கிளாஸ்.
Thank you மாமா.
பிருந்தாமா சேவிக்கிறீங்களா?
आं महोदय।
பெருமக்கள் உள்ளவர்,
பெருமக்கள் உள்ளவர், பெருமக்கள் உள்ளவர், பெருமக்கள் உள்ளவர்.
தம்பெருமானை,
தம்பெருமானை, தம்பெருமானை, தம்பெருமானை.
அமரர்கட்கருமையொழிய,
அமரர்கட்கு அருமை ஒழிய, அமரர்கட்கு அருமை ஒழிய, அமரர்கட்கு அருமை ஒழிய.
அன்றாரமுதூட்டிய அப்பனை,
அன்றாரமுதூட்டிய அப்பனை, அன்றாரமுதூட்டிய அப்பனை, அன்றாரமுதூட்டிய அப்பனை.
பெருமை பிதற்ற வல்லாரை,
பெருமை பிதற்ற வல்லாரை, பெருமை பிதற்ற வல்லாரை, பெருமை பிதற்ற வல்லாரை.
பிதற்றும் அவர் கண்டீர்,
பிதற்றும் அவர் கண்டீர், பிதற்றும் அவர் கண்டீர், பிதற்றும் அவர் கண்டீர்.
வறுமையும் இம்மையும்,
வறுமையும் இம்மையும், வறுமையும் இம்மையும், வறுமையும் இம்மையும்.
நம்மையளிக்கும் பிராக்களே,
நம்மை அளிக்கும் பிராக்களே, நம்மை அளிக்கும் பிராக்களே, நம்மை அளிக்கும் பிராக்களே.
அளிக்கும் பரமனை கண்ணனை,
அளிக்கும் பரமனை கண்ணனை, அளிக்கும் பரமனை கண்ணனை, அளிக்கும் பரமனை கண்ணனை.
ஆழிப்பிரான் தன்னை,
ஆழிப்பிரான் தன்னை, ஆழிப்பிரான் தன்னை, ஆழிப்பிரான் தன்னை.
புளிக்கும் நறுங்கண்ணி,
துளிக்கும் நறுங்கண்ணே, துளிக்கும் நறுங்கண்ணே, துளிக்கும் நறுங்கண்ணே.
தூமணி வண்ணனெம்மான் தன்னை,
தூமணி வண்ணன் எம்மான் தன்னை, தூமணி வண்ணன் எம்மான் தன்னை, தூமணி வண்ணன் எம்மான் தன்னை.
ஒளிக்கொண்ட சோதியை,
ஒளிக்கொண்ட சோதியை, ஒளிக்கொண்ட சோதியை, ஒளிக்கொண்ட சோதியை.
உள்ளத்து கொள்ளும் அவர் கண்டீர்,
உள்ளத்துக் கொள்ளும் அவர் கண்டீர், உள்ளத்துக் கொள்ளும் அவர் கண்டீர், உள்ளத்துக் கொள்ளும் அவர் கண்டீர்.
சலிப்பின்றியாண்டெம்மை,
சலிப்பின்றி யாண்டெம்மை, சலிப்பின்றி யாண்டெம்மை, சலிப்பின்றி யாண்டெம்மை.
சன்ம சன்மாந்தரம் காப்பரே,
தன்மசன் மாந்தரங் காப்பரே, தன்மசன் மாந்தரங் காப்பரே, தன்மசன் மாந்தரங் காப்பரே.
வெரி குட், நல்லா சேவிச்சுங்கம்மா.
தன்யவாதம்.
தன்யவாதா. முரளிதரன் சுவாமி சேவிக்கிறீங்களா?
முரளிதரன் சுவாமி. சரி,
ஒரு நிமிஷம் மாமா. ஆ
ஆ சொல்லலாமா?
ஆ
சன்ம சன்மாந்தரம் காத்து,
சன்ம சன்மாந்திரம் மாந்திரம் காத்து, சன்ம சம்மாந்திரம் காத்து, சன்ம சம்மாந்திரம் காத்து.
அடியார்களை கொண்டு போய்,
அடியார்களை கொண்டு போய், அடியார்களை கொண்டு போய், அடியார்களை கொண்டு போய்.
தன்மை பெருத்தி,
தன்மை போர் பெருத்தி, தன்மை பெருத்தி, தன்மை பெருத்தி.
தன் தாளினைக்கு கொள்ளும் அப்பனை,
தன் தாளினை கொள்ளும் அப்பனை, தன் தாளினைக்கு கொள்ளும் அப்பனை, தன் தாளினைக்கு கொள்ளும் அப்பனை.
தொன்மை பிதற்றவல்லாரை,
தொன்மை பிதற்ற வல்லாரை, தொன்மை பிதற்ற வல்லாரை, தொன்மை பிதற்ற வல்லாரை.
பிதற்றும் அவர் கண்டீர்,
பிதற்றும் அவர் கண்டீர், பிதற்றும் அவர் கண்டீர், பிதற்றும் அவர் கண்டீர்.
நன்மை பெருத்தெம்மை,
நன்மை பெரு பெருத்தெம்மை, நன்மை பெருத்தெம்மை, நன்மை பெருத்தெம்மை.
நாளுய்யக் கொள்கின்ற நம்பரே,
நாளியங்கொள்கின்ற நம்பரே, நாளியங்கொள்கின்ற நம்பரே, நாளியங்கொள்கின்ற நம்பரே.
நம்பனை ஞாலம் படைத்தவனை,
நண்பனை ஞாலம் படைத்தவனை, நண்பனை ஞாலம் படைத்தவனை, நண்பனை ஞாலம் படைத்தவனை.
திருமார்பனை,
திருமார்பனை, திருமார்பனை, திருமார்பனை.
உம்பருலகினில் யார்க்கும்,
உம்பருல உம்பருலக்கினில் யாருக்கும். கரெக்டா மாமா?
கரெக்ட்.
ஆஹ் உம் உம்பருலக்கினில் யாருக்கும், உம்பருலக்கினில் யாருக்கும், உம்பருலக்கினில் யாருக்கும்.
உணர்வறியான் தன்னை,
உணர்வறியான் தன்னை, உணர்வறியான் தன்னை, உணர்வறியான் தன்னை.
கும்பி நரகர்களே துவரேலும்,
கும்பி நரகர்களே துவரேலும், கும்பி நரகர்களே துவரேலும். கும்பி நகரத்துவர்களே கும்பி நகரத்துவர்களே.
நரகத்தில் நகரர்கள்,
ஆ
கும்பி நரகர்கள், கும்பி நரகர்கள்,
கும்பங்களே துவரேலும் ஆ கும்பி நரகர். அப்படிதான் மாமா இருக்கு, நரகர்.
ஆமா ஆமா, நரகர் தான் இருக்கு, நரகர்கள்.
ஓகே. கும்பி நரகர்களே துவரேலும், கும்பி நரகர்களே துவரேலும், கும்பி நரகர்களே துவரேலும்.
அவர் கண்டீர்,
அவர் கண்டீர், அவர் கண்டீர், அவர் கண்டீர்.
எம்பல் பிறப்பிடைதோறு,
எம் எம்பல் பிறப்படை தோறு, எம்பல் பிறப்படை பிறப்பிடை தோறு, எம்பல் பிறப்பிடை தோறு, எம்பல் பிறப்பிடை தோறு.
எம் தொழுகுலம் தாங்களே,
எம் தொ ஒரு ஒரு நிமிஷம். எம் தொழுகுலம் தாங்களே, எம் தொழுகுலம் தாங்களே, எம் தொழுகுலம் தாங்களே.
வெரி குட், நல்லா சேவிச்சுங்கோ.
Thank you மாமா.
Very good. வைஜெயந்திமா சேவிக்கிறீங்களா?
ஆ அடியேன்.
குலம் தாங்கு சாதிகள்,
குலம் தாங்கு சாதிகள், குலம் தாங்கு சாதிகள், குலம் தாங்கு சாதிகள்.
நாளிலும் கீழிந்து,
நாளிலும் கீழிழிந்து, நாளிலும் கீழிழிந்து, நாளிலும் கீழிழிந்து.
எத்தனை நலந்தானிலாத,
எத்தனை நலந்தான் இல்லாத, எத்தனை நலந்தான் இல்லாத, எத்தனை நலந்தான் இல்லாத.
சண்டாள சண்டாளர்களாகிலும்,
சண்டாள சண்டாளர்கள் ஆயிலும், சண்டாள சண்டாளர்களாயிலும், சண்டாள சண்டாளர்களாயிலும்.
தலந்தாங்கு சக்கரத்தன்னல்,
வலந்தாங்கு சக்கரத்தண்ணல், வலந்தாங்கு சக்கரத்தண்ணல், வலந்தாங்கு சக்கரத்தண்ணல்.
மணிவண்ணர்கால் என்று உள்கலந்தார்,
மணிவண்ணர்கால் என்று உள்கலந்தார், மணிவண்ணர்கால் என்று உள்கலந்தார், மணிவண்ணர்கால் என்று உள்கலந்தார்.
அடியார் தம் அடியார்,
அடியார் தம்மடியார், அடியார் தம்மடியார், அடியார் தம்மடியார்.
இம்மடிகளே.
எம் அடிகளே, எம் அடிகளே, எம் அடிகளே.
வெரி குட், நல்லா சேவிச்சுங்கம்மா.
தன்யவாதம்.
லலிதாம்மா சேவிக்கிறீங்களா?
மாமாஜி.
அடியார்ந்த வையமுண்டு,
அடியார்ந்த வையமுண்டு, அடியார்ந்த வையமுண்டு, அடியார்ந்த வையமுண்டு.
ஆளிலையன்னவசஞ்செய்யும்,
ஆலிலை அன்னவசம் செய்யும், ஆலிலை அன்னவசம் செய்யும், ஆலிலை அன்னவசம் செய்யும்.
படியாதுமில் குழவிப்படி,
படியாதுமில் குழவிப்படி, படி ஆதுமில் குழவிப்படி, படியாதுமில் குழவிப்படி.
எந்தை பிரான் தனக்கு,
எந்தை பிரான் தனக்கு, எந்தை பிரான் தனக்கு, எந்தை பிரான் தனக்கு.
அடியார் அடியார் தம் அடியார் அடியார்,
அடியார் அடியார் தம் அடியார் அடியார், அடியார் அடியார் தம் அடிய அடியார் அடியார், அடியார் அடியார் தம் அடியார் அடியார்.
தமக்கடியார் அடியாறு தம்,
தமக்கடியார் அடியார்த்தம், தமக்கடியார் அடியார்த்தம், தமக்கடியார் அடியார்த்தம்.
அடியாரடியோங்களே,
அடியாரடியோங்களே, அடியாரடியோங்களே, அடியாரடியோங்களே.
வெரி குட், நல்லா செஞ்சு பிருந்தாமா சேவிக்கிறீங்களா?
ஆமா அவரையா.
அடியோங்கு நூற்றுவர் வீய,
அடியோங்கு நூற்றுவர் வீய, அடியோங்கு நூற்றுவர் வீய, அடியோங்கு நூற்றுவர் வீய.
அன்றைவர்க்கு அருள் செய்த நெடியோனை,
அன்றை வருக்கருள் செய்த நெடியோனை, அன்றை அவர்க்கு அருள் செய்த நெடியோனை, அன்றை அவர்க்கு அருள் செய்த நெடியோனை.
தென்குருகூர் சடகோபன்,
தென்குருகூர் சடகோபன், தென்குருகூர் சடகோபன், தென்குருகூர் சடகோபன்.
முற்றேவல்கள்,
குற்றேவல்கள், குற்றேவல்கள், குற்றேவல்கள்.
அடியார்ந்த ஆயிரத்துள்,
அடியார்ந்த ஆயிரத்துள், அடியார்ந்த ஆயிரத்துள், அடியார்ந்த ஆயிரத்துள்.
இவை பத்தவன் தொண்டர் மேல் முடிவு,
இவை பத்தவன் மேல் தொண்டர் மேல் முடிவு, இவை பத்தவன் தொண்டர் மேல் முடிவு, இவை பத்தவன் மே அவன் தொண்டர் மேல் முடிவு.
ஆரக்கற்கிற்கில்,
ஆரக்கற்கில், ஆரக்கற்கில், ஆரக்கற்கில்.
இல்லம்மா, ஆரக்கற்கிற்கில், சரியா? ஆரக்கற்கிற்கில்
ஆரக்கற்கிற்கில், ஆரக்கற்கிற்கில், ஆரக்கற்கிற்கில்.
தன்மம் செய்யாமை முடியுமே,
தன்மம் செய்யாமை முடியுமே, தன்மம் செய்யாமை முடியுமே, தன்மம் செய்யாமை முடியுமே.
வெரி.